இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Congress கட்சியின் வேட்பாளர் பட்டியல் எப்போது வெளியிடப்படும் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாகி இருக்கிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு விதமான பஞ்சாயத்து நிலவி கொண்டிருக்கிறது. அது என்னென்ன என்று தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கிறோம். திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் ஒன்பது தொகுதிகள் ப்ளஸ் புதுச்சேரி ஒன்று என்ற என்று மொத்தம் பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பத்து இடங்களுக்குமான வேட்பாளர்கள் யார் யார் என்ற ஒரு பரபரப்பான விவாதம் தான் காங்கிரஸ் கட்சிக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. வேட்பாளர் பட்டியல் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை அல்லது இரவு வாக்கில் வெளியிடப்படும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் இன்று தெரிவித்திருக்கிறார். மார்ச் இருபதாம் தேதி தெரிவித்திருக்கிறார். மார்ச் இருபதாம் தேதி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனிலே தேர்தல் குழு அந்த கூட்டத்தை கூட்டி சீனியர்கள், சிட்டிங் எம்பிக்கள் இவர்களெல்லாம் கலந்து கொண்ட அந்த அந்த கூட்டத்தில் செல்வ பெருந்தகை சில விஷயங்களை மனமிட்டு பேசியிருக்கிறார். அதாவது சீனியர்கள் யாரும் விருப்ப மனு கொடுக்காமல் இருக்காதீங்க, நீங்கள் வந்து விருப்ப மனு கொடுங்க. செல்வ பெருந்தகை இன்னாருக்கு தான் ஆதரவாக இருக்கிறாரு, இன்னாருக்கு எதிர்பார்க்கிறாரு என்ற பாரபட்ச அந்த பார்வை என்னிடம் இல்லவே இல்லை. அதனால் நீங்கள்லாம் வேடு நீங்கள் விருப்ப மனு கொடுங்க. இந்த நாம் தயாரிக்கிற இந்த இறுதி பட்டியல் ஒவ்வொரு தொகுதிக்கும் மூன்று பேர் கொண்ட பட்டியலை நாம் தயாரிப்போம். அதை தயாரித்து டெல்லி தலைமையிடம் கொடுப்போம். அதை அவர்கள் மத்திய தேர்தல் குழு பரிசீலித்து நாளை இரவு அவர்கள் வேட்பாளர் பட்டியலை வெளியிடுவார்கள் என்று சீனியர் நிர்வாகிகள் மத்தியில் செல்வ பெருந்தகை பேசியிருக்கிறார். இப்படி செல்வ பெருந்தகை இப்படி சொன்னாலும் ஒவ்வொருவரும், அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு முக்கியஸ்தரும் ஒவ்வொரு முக்கிய தலைவரும் டெல்லியிலே தங்களுக்கு இருக்கிற தொடர்புகள் மூலமாக வேட்பாளர் ஆக வேண்டும் அல்லது மீண்டும் வேட்பாளர் ஆக வேண்டும் என்ற முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு பஞ்சாயத்து இருக்கிறது என்றுதான் தகவல்கள் நமக்கு வருகின்றன. அதை ஒன்றொன்றாக பார்ப்போம். முதலாக திருவள்ளூர் தொகுதி. இந்த தொகுதியிலே இப்போது சிட்டிங் எம்பியாக இருப்பவர் ஜெயக்குமார். நாம் ஏற்கனவே திமுக காங்கிரஸ் அந்த கூட்டணியோட தொகுதி பங்கீடு பற்றி நாம் பேசும்போது திருவள்ளூரை திமுக கேட்கிறது. அப்படி காங்கிரஸே வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு திமுக போடும் நிபந்தனை அங்கே மீண்டும் ஜெயக்குமார் போட்டியிடக்கூடாது என்று திமுக நிபந்தனை விதிக்கிறது என்று நாம் அப்போது ஒரு தகவலை தெரிவித்திருந்தோம். கிட்டத்தட்ட அதே போல இப்போது ஜெயக்குமாருக்கு எதிராக திருவள்ளூர் தொகுதியிலிருந்தே நிறைய புகார்கள் டெல்லிக்கு சென்றிருக்கின்றன.
அவருக்கு பதிலாக சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து தேசிய அளவில் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் சசிகாந்த் செந்தில், அதாவது விருப்ப ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சசிகாந்த் செந்தில், அவர் திருவள்ளூர் தனித்தொகுதியிலே போட்டியிடக்கூடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவுகிறது. ஜெயக்குமாருக்கு எதிராக இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட காங்கிரஸ் புள்ளிகள் சசிகுமார் செந்திலிடம் சென்று, நீங்கள் எப்படியாவது இந்த சீட்டை நீங்கள் வாங்கிடுங்க, செலவு கூட நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று எப்படியாவது ஜெயக்குமார் வரக்கூடாது என்பதில் செயல்பட்டு வருகிறார்கள். இது திருவள்ளூர் பஞ்சாயத்து. அடுத்ததாக மிக முக்கியமான பஞ்சாயத்து கரூர் தொகுதி. ஏற்கனவே கரூர் தொகுதியிலே தற்போது சிட்டிங் எம்பியாக இருக்கிறார் jothimani. அவருடைய நாடாளுமன்ற செயல்பாடுகளாலும் தொகுதி அளவிலான செயல்பாடுகளாலும் மிகவும் நல்ல பெயர் எடுத்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சிக்குள் ஒரு போராட்ட பெண்மணி என்றும் ஒரு பெயரை பெற்றிருக்கிறார். ஆனால் அவருக்கு மீண்டும் இந்த தொகுதியை ஒதுக்கக்கூடாது என்று தற்போது சிறையில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் senthil balaji, karur மாவட்ட திமுக செயலாளர், அவர் ஒரு தீர்மானகரமான ஒரு முடிவெடுத்து அதை திமுக தலைமைக்கு தெரியப்படுத்தியிருந்தார். இதையும் நாம் ஏற்கனவே விவாதித்திருந்தோம். அதையும் மீறி திமுகவில் மாவட்ட செயலாளருடைய அந்த ஆலோசனையை அப்பாற்பட்டு, ஆலோசனையை தாண்டி காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவரான ராகுல் காந்தியின் தலையீட்டின் பேரில் மீண்டும் கரூர் தொகுதி காங்கிரசுக்கு வந்திருக்கிறது என்பது நாம் அறிந்த விஷயம்தான். அதே நேரம் இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன எடுக்கிறாங்கன்னா, senthil balaji தரப்பில் சரி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கிட்டீங்கல்ல, ஆனால் மீண்டும் வேட்பாளர் jothimani வந்துவிடக்கூடாது என்பதில் அடுத்த கட்ட ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று கரூர் வட்டாரத்திலே சொல்கிறார்கள். அதனால் ஏற்கனவே கரூர் காங்கிரஸில் இருக்கிற சில புள்ளிகள் senthil balajiக்கு ஆதரவாகவும் jothimaniக்கு எதிராகவும் செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களை டெல்லிக்கு அனுப்பி, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பேங்க் சுப்பிரமணியன் போன்ற நிர்வாகிகள் டெல்லியிலே முகாமிட்டு எங்களுக்கு சீட்டு கொடுங்க என்று வலியுறுத்துவதை விட jothimaniக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது என்று வலியுறுத்தி வருவதாக ஒரு தகவல் கரூரிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் வட்டாரத்தில் நாம் விசாரித்த போது கரூர் தொகுதியை காங்கிரசுக்கு கொடுத்து விட்டார்கள் என்றாலே அது jothimaniக்குத்தான் என்பதுதான் அர்த்தம். இனிமேலும் அவர்கள் போராடி கொண்டிருப்பதிலே அர்த்தம் இல்லை, அது வந்து jothimaniக்கு தான் சீட்டு அப்படின்னு காங்கிரஸ் கட்சி வட்டாரத்தில் சொல்கிறாங்க. ஆனாலும் கடைசி நிமிடம் வரை காங்கிரஸில் மாற்றம் என்பது இயல்பானது. அந்த வகையில் எப்படியாவது jothimaniயை மீண்டும் karur காங்கிரஸ் வேட்பாளராக விடாமல் தடுத்துவிட முடியாதா என்று சிறையில் இருக்கும் senthil balajiயின் ஆசியோடு இறுதிக்கட்ட முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு பஞ்சாயத்து. இன்னொரு பஞ்சாயத்து திருநாவுக்கரசர். அவர் இப்போது திருச்சி தொகுதியிலே சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். ஆனால் அந்த தொகுதி காங்கிரசுக்கு மீண்டும் ஒதுக்கப்படவில்லை. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒதுக்கப்பட்டு அக்கட்சியின் முதன்மைச் செயலாளர் துரை வைகோ வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டு அவர் தேர்தல் பணிகளையும் ஆரம்பித்து விட்டார். திருநாவுக்கரசர் இப்போது என்னை காங்கிரஸ் கட்சி தன்னை கைவிட்டு விட்டது என்று வருத்தத்திலும் கோபத்திலும் இருக்கிறார். ஆனாலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஒரு ஒரு மாநிலம் அறிந்த ஒரு புள்ளி, எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியலில் இருப்பவன், பல்வேறு பொறுப்புகளை கடந்து வந்திருப்பவன், அதனால் எனக்கு திருச்சி இல்லை இல்லை என்றால் கூட வேறு தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி அவரும் சில முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். அவர் எந்த தொகுதியை குறிவைக்கிறார்னு கேட்டிங்கன்னா, சிவகங்கை தொகுதியை அவர் கேட்டு ஒரு பக்கம் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார். என்னங்க திருச்சி எங்கே இருக்குது, சிவகங்கை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருநாவுக்கரசர் அடிப்படையில் புதுக்கோட்டை மாவட்டத்துக்காரர். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி, திருமயம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளும் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே வருகின்றன. இதை வைத்துக்கொண்டு இப்போது திருநாவுக்கரசர் என்ன சொல்கிறார் என்றால், புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு உட்பட்ட ரெண்டு சட்டமன்ற தொகுதி சிவகங்கை எம்பி தொகுதியில் வருது, அதனால் எனக்கு சிவகங்கை தொகுதி கொடுங்க, நான் அங்கே நிற்கிறேன் என்று காங்கிரஸ் கட்சி தலைமையிடம் வற்புறுத்த தொடங்கியிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஏற்கனவே அங்கே கார்த்தி சிதம்பரம் எம்பியாக இருக்கிறார். செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக வந்த பிறகு கார்த்தியின் கை ஓங்கி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் திருநாவுக்கரசரின் இந்த முயற்சி வெற்றி பெறுமா என்பது ஒரு கேள்வியாக காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே எழுப்பப்படுகிறது. இன்னொரு முக்கியமான பஞ்சாயத்து விரு விருதுநகர் பஞ்சாயத்து. விருதுநகர் என்று சொன்ன உடனே அங்கே Manikam Tagore தான் வேட்பாளர் என்று காங்கிரஸ் கட்சியிலே வந்து உடனடியாக சொல்கிறார்கள். திமுகவிலும் கூட அவர் தான் கேண்டிடேட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. டெல்லி வரைக்கும் செல்வாக்கு படைத்தவர், முக்கியமான பொறுப்பிலே இருப்பவர். காங்கிரஸ் மட்டுமல்ல திமுகவிலும் அவர்தான் வேட்பாளர் என்று விருதுநகர் என்ற பெயரை கேட்டும் சொல்கிறார்கள். ஆனால் அவரே விருதுநகர் தொகுதியை மீண்டும் வாங்குவதற்கு போராட வேண்டியிருக்கிறது என்பதுதான் டெல்லியில் இருந்து கிடைக்கக்கூடிய முக்கியமான தகவல். என்னன்னு கேட்டிங்கன்னா, Manikam Tagore தெலுங்கானா மாநில பொறுப்பாளராக இருந்தபோது, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ரேவந்த் ரெட்டி மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் Manikam Tagore மீது சில புகார்களை டெல்லிக்கு அந்த மாநிலத்திலிருந்தே சில காங்கிரஸ் புள்ளிகள் அனுப்பியிருக்கிறார்கள். அது பற்றி ராகுல் காந்தி சில விசாரணைகளையும் நடத்தியதாக சொல்கிறார்கள். இந்த வகையில் மீண்டும் மாணிக் தாக்கூருக்கு சீட் தரக்கூடாது என்று அந்த விஷயத்தை மையப்படுத்தி தமிழ்நாட்டிலிருந்தே சிலர் ராகுல் காந்தி வரை வற்புறுத்தியதாகவும், அதனால் முன்பு போல அதாவது டெல்லியில் என்னதான் செல்வாக்கு இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அவர்களிடம் அகில இந்திய செயலாளராக இப்போது இருக்கும் மாணிக் தாக்கூருக்கு நல்ல செல்வாக்கு இருந்தாலும் விருதுநகரை அவ்வளவு எளிதாக பெற்றுவிட முடியவில்லை, அதற்குள்ள ஒரு பஞ்சாயத்து இருக்குது, சில புகார்கள் போயிருக்கு என்றும் தெரிவிக்கிறார்கள். இதில் இன்னொரு விஷயம், விருதுநகர் தொகுதிக்கு விருப்பம் தெரிவித்து காங்கிரஸ் கட்சியில் Sindhuja என்ற பெண் மனு செய்திருக்கிறார். இவர் மனு செய்ததன் அடிப்படையில் தான் மாணிக் தாக்கூருக்கு சீட் கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு பரபரப்பு கிளம்பி இருக்கிறது. இது வந்து காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகையின் ஒரு அறிதலோடு தான் Sindhuja விருப்ப மனு தாக்கல் செய்திருக்கிறார் என்று சொல்லி, அப்படி என்றால் மாணிக் தாக்கூருக்கு சீட் கிடைப்பதை செல்வ பெருந்தகை விரும்பவில்லையோ என்ற வகையிலும் ஒரு தகவல் உலாவிக் கொண்டிருக்கிறது. இது ஒரு பஞ்சாயத்து. அடுத்ததாக திருநெல்வேலி தொகுதியிலே யாரை நிறுத்துவது என்ற ஒரு போட்டி. இதிலே தற்போதைய சிறுபான்மை ஆணைய தலைவரான பீட்டர் அல்போன்ஸ் தனக்கு சீட்டு வேண்டும் என்று முயற்சியில் இருக்கிறார். ஆனால் அவரை விட தற்போதைய நாங்குநேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான ரூபி மனோகரனும் எப்படியாவது நெல்லை தொகுதியை வாங்கிவிடுவது என்று ரொம்ப உச்சகட்ட முயற்சியிலே டெல்லியில் இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இப்படியாக ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு பஞ்சாயத்தாக இருக்கிறது. இதில் முக்கியமாக இருப்பது கரூர், விருதுநகர், திருவள்ளூர் இவற்றில் தான் முக்கிய பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். சிவகங்கையை கூட கார்த்தி சிதம்பரத்தை எதிர்த்து திருநாவுக்கரசர் அந்த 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 தொகுதியை கேட்டாலும் அவருக்கு வாய்ப்பு அங்கே கிடைப்பது அவ்வளவு எளிதல்ல என்று சொல்கிறார்கள். மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு தெரிந்துவிடும். நன்றி.
Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.